நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஒரு குளத்துக்கு தான் வந்திருக்கோம். அங்கே பாருங்கள், முன்னாடி தெரியல அந்த குளம் தான் இதான். இந்த குளத்துல தான் பார்த்தீங்கன்னா மீன் கிடக்குது. அதுவும் நல்ல பெரிய பெரிய மீன் கிடக்குது. இந்த பெரிய மீனை பிடிக்கிறதுக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த பெரிய மீனை பிடிக்கணும் அப்படின்னா சின்ன மீனை போட்டு தான் பிடிக்கணும். அதுக்காண்டி தான் நம்ம வந்து முதல்ல ஒரு சின்ன மீனை பிடிச்சிக்கணும். அந்த சின்ன மீனை பிடிப்போம்ல, அந்த மீனை வந்து நம்ம வந்து கட் பண்ணி அந்த மீனே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த முள்ளில் கொடுத்து பெரிய மீனை பிடிக்க நம்ம போட போகிறோம். முதல்ல நம்ம வந்து இந்த சின்ன மீனை பிடிக்கிறதுக்கான புழு வந்து நம்ம எடுத்து போடுவோம். முள்ளில் கொடுத்து என்ன மீன் மாட்டுது பார்த்துட்டு நம்ம வந்து அதை கொடுத்து பெரிய மீனை நம்ம இன்றைக்கி போட போகிறோம். பெரிய மீனும் என்ன மீன் மாட்டுதுன்னு இன்றைக்கி நம்ம பார்த்துறோம். இன்றைக்கி இதில் வந்து விரால் கிடக்குது, கெண்டை கிடக்குது, அப்புறம் வந்து இந்த கேட் பீஸ்லாம் கிடக்குதுன்னாங்க. நல்லா பெரிய பெரிய சைஸில் ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோலாம். அது உண்மையாக பொய்யான்னு இன்றைக்கி நம்ம வந்து பார்த்துறோம். தூண்டியை போட்டு இன்றைக்கி நம்மளுக்கு லக்கு இருந்தால் இன்றைக்கி நல்லா பெரிய மீன் இன்றைக்கி மாட்டும். நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம முதல்ல சின்ன மீனை பிடிச்சிக்கிடுவோம். ஏன்னா சின்ன மீனை போட்டால் தான் நம்ம வந்து பெரிய மீனை பிடிக்க முடியும். பொதுவாக அந்த பெரிய பெரிய மீன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புழுவெல்லாம் கடிக்காது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அது மீனை தான் சாப்பிடணும், சின்ன சின்ன மீனை தான் சாப்பிடணும். அதனால் அந்த மீனுக்கு நம்ம வந்து மீனே இறையா போட போகிறோம் இன்றைக்கி. அதுக்காண்டி தான் நம்ம வந்து ஒரு சின்ன மீனை பிடிக்கிறதுக்கு புழுவை கொடுத்துட்ருக்கோம் நம்ம அது முள்ளில். நம்மளுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டம் இருந்துச்சுன்னு வைங்க, நல்ல பெரிய மீனாக மாட்டும். ஏன்னா நம்ம பெரிய மீன் அதிகபட்சமாக நம்ம வந்து ஒரு கிலோ தான் பிடிச்சிருக்கோம். அதுக்கு மேலே நம்ம எந்த ஒரு மீனும் பிடிக்கல. இன்றைக்கி நமக்கு லக்கு இருந்தால் நம்மளுக்கு மாட்டோம். பார்க்குவாங்க. முதல்ல நம்ம சின்ன மீனை பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணி மழை பெஞ்ச தண்ணி தான் இது ஃபுல்லாக. வாங்க, ஏதாவது சின்ன மீன் மாட்டுதான்னு பார்க்கும். முதல்ல சின்ன மீனை போட்டு தான் நம்ம இன்றைக்கி பெரிய மீனை பிடிக்க போகிறோம். பாருங்க, கடிக்கு நல்ல ஒரு மீன் பாருங்க. ஆ பாருங்க, ஒரு மீன் மாட்டிக்கிச்சு நம்மளுக்கு ரொம்ப நேரம் கழிச்சு. சின்ன மீன் தான், ஆனால் பரவாயில்லைங்க. பாருங்க, ரொம்ப நேரம் கழிச்சு நம்மளுக்கு ஒரு மீன் மாட்டிருக்குது. இந்த மீனை வச்சு தான் நம்ம வந்து பெரிய மீனே பிடிக்க போகிறோம். எப்படிடா இந்த மீனை போட்டு நீங்கள் பெரிய மீன் பிடிக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம். என்ன அப்படின்னா இந்த மீனை வந்து நம்ம வந்து கட் பண்ணி இதோட பீஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதை தான் நம்ம வந்து பெரிய மீனுக்கு இறையா போட போகிறோம். ஏன்னா பொதுவாக அந்த பெரிய மீன்லாம் வந்து சின்ன மீன் தான் சாப்பிடும். இந்த மீன் தான் நம்ம நறுக்கி அதை துண்டை பார்த்தீங்கன்னா அந்த மீனுக்கு இறையா போட போகிறோம் நம்ம இன்றைக்கி. அதை நீங்களே இப்போ பாருங்கள் எப்படி நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறத. அதுக்கு முதல்ல நம்ம அந்த மீனை வந்து நம்ம நறுக்கணும், அதுக்கு கீழே வச்சுக்கணும். நல்லதாக இருக்குது, ஓட்டம் இல்லை, சூப்பராக இருக்குது தண்ணி. இந்த இதுக்குள்ளே போடுறவங்க மீனும் நம்மளுக்கு உயிரோடு இருக்கும். நம்மளுக்கு அங்கே போய் நம்ம இதை வந்து நறுக்கி நம்ம இது பண்ணிக்கணும். பாருங்க எப்படி ஓடி பாருங்கள். இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி பெரிய மீனை நம்ம பிடிக்க போகிறோம் இன்றைக்கி. பாருங்கள், தெரியுதா? ஓகே, பாருங்க, தெரியுதான்னு பாருங்கள் எப்படி இருப்பாங்க. சூட்டி இப்போ ஓடிப்பாங்க. சிலேபி மீன், சின்ன சிலேபி மீன்.
வச்சுட்டியா? நண்பர்களே, நம்ம வந்து இன்றைக்கி வந்து பெரிய மீன் ஒன்று பிடிக்க போகிறோம்னு சொன்னோம்ல, அதுக்கு தான் நம்ம வந்து ஒரு தூண்டி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லென்த்தான தூண்டி, அதாவது நம்ம வந்து கரையிலேருந்து அப்படியே நம்ம உள்ளே வீசணும் தண்ணிக்குள்ளே. அப்போ தான் பார்த்திங்கன்னா இது வந்து கடித்து வந்து மீன் வந்து மாட்டும். அதுக்கு தான் நம்ம வந்து தூண்டி தயார் பண்ணிகிட்ருக்கோம். அங்கே பாருங்கள், முதல்ல வந்து அதுக்கான வெயிட் நட்டு ஒன்று ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கெட்டுதான் நட்டை வந்து நம்ம கட்டியாச்சு. அதுக்கு அடுத்து நம்ம வந்து மீன் முள், இதில் வந்து தான் நம்ம வந்து பிடிச்சோம்ல ஆல்ரெடி மீன், அந்த மீனை வந்து கட் பண்ணி இதில் தான் நம்ம வந்து போட போகிறோம். சின்ன மீனை போட்டு தான் இன்றைக்கி வந்து பெரிய மீனை பிடிக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம அதிர்ஷ்டம் இருந்தால் நல்ல பெரிய மீனாக மாட்டும். கெண்டை மாட்டலாம், ஒரு வேளை கேட் பீஸ் கூட மாட்டலாம், இல்லைன்னா இறால் கூட மாட்டலாம். நம்ம நேரத்துக்கு பார்க்கணும் இன்றைக்கி நம்மளுக்கு அதிர்ஷ்டம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. மீன் முள் வந்து கொஞ்சம் சின்ன முள்ளாக தான் நம்மளுக்கு இன்றைக்கி கிடச்சிது. ஆனால் பொதுவாக அந்த பெரிய பெரிய மீன்லாம் பிடிக்க இருந்தால் நல்ல பெரிய மீன் முள்ளை போடணும். ஏன்னா அப்போ தான் அது வந்து பார்த்திங்கன்னா மீன் முள் உடையாமல் இருக்கும். ஆனால் நம்ம நேரத்துக்கு சின்ன முள் தான் இன்றைக்கி கடையில் இருந்தது. இருந்தாலும் அதை வந்து போட்டு இன்றைக்கி நம்ம வந்து பிடிச்சி பார்க்கும் அப்படின்னு போடும். ஓரளவு இங்கே பாருங்கள், மீன் முள்ளும் ரெடி கிட்டத்தட்ட. ஓகே, ம் பாருங்க, மீன் முள் இது கிட்டத்தட்ட இன்னும் சக்கை மட்டும் கட்டணும் இதுக்கு. அதுக்கான சக்கையும் இருக்குது. இதை வந்து நல்ல ஒரு சக்கை சின்னதாக்கிக்கிட்டு இதை கட்டிட்டணும். ஏன்னா இது நம்ம வந்து மிதப்பு போடணும் சக்கை. அப்போ தான் மீன் கடிக்கா இல்லையா உள்ளே இழுத்துட்டு போதான்னு தெரியணும். இப்போ கடல்னா கூட உங்களுக்கு வந்து சக்கை தேவையில்லை, அது வந்து நம்ம போட்டுக்கலாம் பார்த்தீங்கன்னா. ஆனால் இது நம்ம குளத்துல வந்து நம்மளுக்கு வந்து சக்கை தேவை கண்டிப்பாக. அதனால் இது ஒரு சக்கையை நம்ம கட்டணும். அதுக்கான ரப்பர் பாயிண்ட்டும் கொண்டு வந்திருக்கோம். இதை வந்து சக்கையை கட்டிட்டோம்னா நம்ம பிடிச்சி வச்சுருக்க மீனை வந்து கட் பண்ணி இதை வந்து கோர்த்து போட வேண்டியதுதான். வந்து பிடிக்கும் பாருங்கள். ஒரு வழியாக நம்ம வந்து
இது மேலே பார்த்து போகாதா? இதுவும் கட்டி தான் சுத்த.
ஓ போங்க, அது
ஏன் கட்டி தானடா வச்சிருக்கேன்.
ஒரு வழியாக தூண்டி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து பிடிச்சிருக்கோம்ல இந்த மீன், இதை தான் நம்ம வந்து கட் பண்ணி நம்ம வந்து பெரிய மீனுக்கு இரையாக போட போகிறோம். பாருங்கள், கடல்லலாம் நிறைய மீன் போடுவாங்களோ அதே மாதிரி தான் நம்மளுக்கு வந்து சிலேபி மீன் சின்ன மீன் தான் க கிடச்சிது. இதை தான் நம்ம இன்றைக்கி மீனுக்கு இரையாக போட போகிறோம். அதை வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். முதல்ல கடலில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம வந்து போடுவாங்க, முழு மீனாக கொஞ்சம் இதாக இருக்கும், அங்கே வந்து மாட்டும். ஆனால் இங்கே வந்து அப்படி மாட்டாது. இங்கே வந்து மீனை வந்து கட் பண்ணி தான் நம்ம போடணும். இவ்வளோ பெரிய மீனை போட்டோம் அப்படின்னு வைங்களேன், அவ்வளோ பெரிய மீன்லாம் அங்கே கடிக்க கிடையாது மீன். அதனால் நம்ம இதை வந்து சின்ன பீஸாக நம்ம வந்து கட் பண்ணிக்கிட்டோம். பாருங்க, குடல் இருக்குது பாருங்க எப்படி இருக்குது. இதை வந்து நல்லா கட் பண்ணி ரெண்டு பீஸ் ஆக்குதோம். ரெண்டு துண்டி வச்சுருக்கோம். ரெண்டு துண்டிக்கு போடுற மாதிரி நம்ம வந்து பீஸை உருவாக்கிக்கிட்டோம். ஓகே, பாருங்கள், செதில் பயங்கரமாக இருக்குங்க, கையிலே குத்துது. அடுத்து வந்து இந்த இதையும் நம்ம வெட்டிக்கணும். ஏன்னா இவ்வளோ இப்படியே நம்ம போட்டோம் நீங்கள் மீன் கடிக்க அளவுக்கு அந்தளவுக்கு இது வந்து கடல் கிடையாது, இது வந்து சின்ன ஏரி தான், குளம். ஆனாலும் இது வந்து பெருசாக ஒன்றும் இருக்காது. கொஞ்சம் ஓரளவு ஒரு அஞ்சு கிலோ மீன் கிடைக்கலாம், பத்து கிலோ கிடைக்கலாம் அதிகபட்சம். அவ்வளோதுக்கு மேலே கிடைக்காது. அதுவும் நம்ம கடிக்கணும் ராசின்னு தான். ஓகேவா? பாருங்க, பீஸு ரெடி ஆகிடுச்சு. ஒரு பீஸுங்க பாருங்கள் எப்படி இருந்து. இதை வந்து நம்ம வந்து இப்போ சின்னதாக ரெண்டு பீஸ் ஆக்குதோம். ம் பாருங்கள், ரெண்டு பீஸ் நம்மளுக்கு ரெடி பண்ணியாச்சு. இதைத்தான் நம்ம வந்து தூண்டில் வந்து நம்ம கோர்த்து போட போகிறோம் இப்போ மீனுக்கு இறையா. அங்கே பாருங்கள். ஓகேவா? நம்ம வந்து முதல்ல இந்த மீனை வந்து கோர்த்து போடும். ஆல்ரெடி நம்ம தூண்டி ரெடி பண்ணி வச்சுக்கோங்களா, அதில் தான் நம்ம வந்து போட போகிறோம். பாருங்கள், நல்லா கொடுக்கணும், தான் முக்கியம். ஏன்னா இது வந்து மீன் வந்து மாட்டுச்சுனாலும் தப்பிச்சிடக்கூடாது. பாருங்கள், இதை வந்து சரியாக நம்ம கொடுக்கணும். ஏன்னா சரியாக கொடுத்து நம்ம போட்டால் தான் மீன் வந்து அடுத்து நம்ம மாட்டும்போது உள்ளே வர இந்த முள் போய் மாட்டிக்கிடும். நம்ம எக்கு தப்பாக ஏதாவது போட்டோம்னு வைங்க, செம்ம டைட்டாக இருக்குங்க மீன் முள் இது. ஓகே, நம்ம வந்து ஓரளவு கொடுத்தாச்சு. இதை நம்ம
டப்பா கவுத்து விட்டா
இதை வந்து நம்ம தண்ணிக்குள்ளே போட வேண்டியதாங்க இந்த மீனை.
இல்லை விட்டுறாங்க.
ம்
வெளியே வந்து
பாருங்க, மீன் முள்ளில் வந்து கரெக்டாக நம்ம வந்து கொடுத்தாச்சு. இதுதான் இறை பெரிய மீனுக்கு. எதை நம்ம வந்து போட போகிறோம் தண்ணிக்குள்ள. வாங்க, இன்னைக்கு போட்டு நம்மளுக்கு என்ன மீன் மாட்டுன்னு நம்ம பார்த்துக்கணும். இன்னைக்கு எல்லாம் இந்த பாம்பு வந்து இங்கே இருக்க எல்லாம் எடுத்து வச்சுக்கணும் பக்கத்தில். இதை வந்து நம்ம பக்கத்தில் இப்படி வச்சுக்கிட்டு தூக்கி போடணும் அப்போ. ஏன்னா நம்மளுக்கு வந்து லென்த்து தான் முக்கியம் இருக்குது நம்மளுக்கு. ஓகே, இப்போ நம்ம வந்து தண்ணிக்குள்ளே தூக்கி போட போகிறோம். எப்படி எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்க்கணும் நம்ம. பாருங்க, ஓ இதுதான் வந்துருக்கு. சரி, ஓகே, தண்ணிக்குள்ளே போட்டாச்சு வெளியே மீன் பாருங்க. இன்னைக்கு வந்து என்ன மீன் மாட்டுக்கு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இதை எங்களுக்குள்ளே வச்சிடும். அதுக்குள்ளே பக்கத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் அன்றைக்கி நல்ல பெரிய மீன் மாட்டு. இன்னைக்கு இதை நம்ம ஆல்ரெடி நல்லா கூத்து வச்சு நம்ம வந்து கெட்டி வச்சிடணும். ஏன்னா பெரிய மீனுக்கு தான் இழுத்துட்டு போயிருந்தீங்க, அவ்வளோதான் பிற கொண்டே போயிடும். ஓகேங்க, கரெக்டாக இல்லை. நம்ம அதுக்குள்ளே சின்ன துண்டி எடுத்து மீன் பிடிக்கும். அது இதாக இருக்குது.
நண்பர்களே இங்கே வாங்க, நம்ம ஒரு தூண்டி போட்டோம்ல, லாங் தூண்டி, அதில் மாட்டிருக்க மீனை பாருங்கள். எவ்வளோ பெரிய மீன் இங்கே பாருங்கள். இங்க பாருங்க, செம்ம பெரிய மீன் நம்மளுக்கு மாட்டிருக்குங்க பாருங்கள். கரை கொண்டு வராங்க பாருங்கள் எப்படின்னு இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா தண்ணிக்கிட்ட வச்சுருந்தீங்க ஓடி இந்த மீன்.
ஸ்ட்ரெயிட்டாக அடுங்க, ஃபுல்லாக ஃபுல்லாக அடுங்க.
இங்கே பாருங்கள், லாங் தூண்டி வந்து போட்டதில் நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஒரு மீன் மாட்டிருக்குங்க.
வீடு
பெரிய மீன், கேட் பீஸ் மீன். இங்கே பாருங்கள், கீழே போனால் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்க, தூண்டியோடு மாட்டிருக்கு பாருங்க. உள்ளே நம்ம போட்ட மீனை வந்து மினுங்கிடுச்சு, வாய்க்குள்ளே இருக்குது. அதை நம்ம இப்போ பொறுமையாக எடுக்கும். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், மீன் எவ்வளோ பெரிய மீனாக இருக்குது பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு இது ஒரு அஞ்சு கிலோ இருக்கும், நாலரை அஞ்சு கிலோ இருக்கணும். இங்கே பாருங்கள், செம்ம பெரிய மீன், கேட் பீஸ் மீன் இது வந்து பாருங்க. அதுவே கக்கிருச்சுங்க பாருங்க. இதான் நம்ம போட்ட மீன் துண்டு போட்டோம், அது வந்து மினுங்கி மாட்டிக்கிடுச்சு. இன்றைக்கி நம்மளுக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருக்குது. இங்கே பாருங்கள், தூக்கி உங்களுக்கு காட்ட பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க, சும்மா ஏன் ஏங்க என்னையோட பாதி இருக்குது மீன். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? வழுக்குதுங்க பயங்கரமாக, என்னால் பிடிக்க முடியல. இங்க பாருங்க, செம்ம பெரிய மீனுங்க. நான் வச்சேன்னா எனக்கே பாதி இருக்குது மீன். கிட்டத்தட்ட இதே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லிட்டர் இருக்குது. வெயிட்டு செம்ம வெயிட் இருக்குங்க. இருங்க, உங்களுக்கு ரெண்டு கேட்டு தூக்கி காட்டினா வழுக்குது பயங்கரமாக, ரொம்ப திமிரு. பாருங்க வாங்க வாங்க, பயங்கரமாக வழுக்குதுங்க, ரொம்ப சைனிங்காக இருக்குது.
ம் என்ன அது
சரி பாருங்க, எப்படி ஓடுது ஓடுது, நம்மகிட்ட தான் ஓடுமா?
செத்துருமா?
போடு போடுங்க எடுத்துட்டு இருக்கேன்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரையிலே நம்மளால் பிடிக்க முடியல, தண்ணிக்குள்ளே கண்டிப்பாக அந்த மீன்லாம் பிடிக்கவே முடியாது. நம்ம
என்ன இருக்குது வலை, இந்த வலையில தான் மாட்டினது.
பாருங்க, செம்ம பெரிய மீனுங்க, கேட் பீஸ் மீனுங்க.
இதான் தூண்டில்.
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோ நினைக்கிறேன். செம்ம வெயிட்டாக இருக்குது. நம்ம போட்டது வந்து கெண்டை விரால் இந்த மாதிரி போட்டோம். ஆனால் மாட்டினது வந்து பார்த்தீங்கன்னா கேட் பீஸ் மீன் மாட்டிருக்குது. பாருங்க, மீன் தெரியுதான்னு பாருங்க, நல்லா பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சும்மா அஞ்சு கிலோ இருக்குங்க. வெயிட் செம்ம வெயிட்டாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரையிலே நம்மளால் பிடிக்க முடியல, தண்ணிக்குலாம் கண்டிப்பாக பிடிக்கவே முடியாது. நீங்கள் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, செம்ம இதாக துள்ளுது.
ரைட், அவ்வளோ. அதுக்கு இது இதாயிட்டு.
அது இந்த மண்ணில் நல்லது உழவும்.
பாஸ் பண்ணிடு.